ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? நைட்டு டின்னருக்கு செம்மையாக ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன். செம்மையாக இருந்துச்சு உண்மையாகவே. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சூப்பராக செய்யலாம். அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து அது கூடவே கட் பண்ண 3 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல, அந்த பட்டாணி வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கணும். அது கூடவே அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு முன்னாடி அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்லையே வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே கிளறி இடையில மட்டும் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இந்த மாதிரி வெந்து வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பச்சை பட்டாணிக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அது வந்து இந்த உருளைக்கிழங்கோடு சேரும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கடைசியாக மல்லி இலை தூவினீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ், அது கூட ரசம் வச்சுருக்கேன். கூடவே இந்த சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரையும் வச்சாச்சு. மத்தி மீன் பொரித்து கூடவே அப்பளம் வச்சு சாப்பிட்டோம். எனக்கு இந்த லன்ச் மெனு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த லன்ச் மெனு பிடிக்குமோ கமெண்ட்டில் இந்த க்ரீன் பிளேட்காக ஒரு க்ரீன் ஹார்ட் கொடுத்துங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.